Welcome to Yasika Suriya channel. இந்த மாதிரி வாட்ச்சு, அப்புறம் நெக்லஸ்ஸு, கெடிகாரம் இந்த மாதிரி செஞ்சு தருவாங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். எங்கள் தெருவில் இப்போ தான் வந்துட்டு போனாங்க. அதுக்காண்டி தான் இந்த தாத்தா பேசவே மாட்டேன்ட்டார். என்ன செய்கிறீங்க தாத்தா, என்ன செய்கிறீங்க தாத்தா, நானும் எங்கள் பொண்ணு கேட்டுகிட்டே இருக்கோம். காதுலேயே அங்கே ம சரி இவ செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நம்மளே ஒரு பேர் வைக்கலான்னு நினச்சேன். இந்த மாதிரிலாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். நைன்டி கிட்ஸ்லாம் இவங்க இது இவங்கெல்லாம் ஃபேவரெட்டு. இந்த சவுண்டு கேட்ட உடனே ஓடி வந்துடுவோம். சூப்பராக இருக்குங்க இந்த மிட்டாய். அப்படியே சவுக்கு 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 சவுக்குன்னு அது சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். பத்து ரூபாய்க்கு பாருங்கள் எவ்வளோ பெரிய நெக்லஸ் செஞ்சு கொடுக்குறாருன்னு. உங்கள் ஊர்லலாம் எவ்வளோக்கு அது செஞ்சு தருவாருன்னு சொல்லுங்கள். இது செஞ்சு முடிச்சுட்டு கூட லைட்டாக ஓசியாக கொடுத்தாரு கொஞ்சோண்டு. அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. எங்கள் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்தாலே வாங்க சொல்லி உசுராக வாங்குவாங்க. உடனே வாங்கி கொடுத்துருவேன். ஏன்னா எப்போயாவது தான் கிடைக்குது. நம்ம காலத்துலலாம் எல்லாமே கிடச்சிச்சு, இந்த மாதிரி கிடைக்க.